வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான வீடியோக்களையும் அதே போல் karbam அடைய தேவைப்படுகின்ற விரத முறைகளை பற்றியும் நம்ம தெளிவாக பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நாளைய தினம் சனிக்கிழமை நமக்கு சஷ்டி விரதம் வந்து வந்திருக்கு. மற்ற சஷ்டி விரதங்களை காட்டிலும் இது ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு கிழமையுமே வந்து நமக்கு அதிசக்தி வாய்ந்த பலன்களை கொடுக்கக்கூடியது தான். அதுவும் இல்லாமல் இந்த மாத சஷ்டி விரதம் ஏன் ஸ்பெஷல் நான் சொல்லியிருக்கேன்னா, இப்போ தான் நம்ம வந்து ஆடிப்பூரத்திற்கு அம்பாளை வழிபாடு செய்திருக்கோம். தன் தாயிடம் இருந்து வேலை வாங்கி தான் முருகப்பெருமானை திருச்செந்தூரில் அசுரரை வதம் செய்தாரு அப்படிங்கிறது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த அளவுக்கு தாய் சொல்லை தட்டாத பிள்ளையாக முருகப்பெருமான் இருக்கிறதுனால நம்ம ஏற்கனவே அம்பாளை வழிபாடு செய்து ஆடிப்பூரத்தில் அம்பாளை வழிபாடு செய்து நம்ம குழந்தை பாக்கியத்திற்கு வேண்டிட்டோம். அடுத்து உடனேயே சஷ்டி விரதமும் நம்ம சேர்ந்து இருக்கும் பொழுது நூறு சதவிகிதம் பலன் நமக்கு கிடைக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. நிச்சயமாக ரொம்ப வருடமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னாலும் இந்த ஒரு சஷ்டி விரதத்தை நான் சொல்கிற முறையில் முறையாக வந்து இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இந்த வருடம் முடியறதுக்குள்ளாகவே உங்களுக்கு வந்து நல்ல செய்தி வந்து கிடைச்சிரும். அடுத்த வருடம் சஷ்டியில், அடுத்த வருஷம் ஆடியில் உங்கள் கைகளில் மழலை செல்வம் இருக்கும். சஷ்டி விரதம் மாதம் மாதம் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்போ தான் புதிதாக இருக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உங்களுடைய விரதத்தை தொடங்குறது தான் ரொம்பவும் நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஒரு நாள் பூஜை பண்ணோம்னா கூட நம்ம நமக்கு வந்து அதோடைய பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கே வந்து வீடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. பூஜை பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி உங்களுடைய பூஜை அறையை வந்து ரெடி பண்ணிவிடுங்க. நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான மூணுலேருந்து நாலு முப்பதுக்குள்ளாக நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி இந்த விரதத்தை வந்து தொடங்கணும். எப்போவுமே நம்ம ஒரு விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னா முதல் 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 கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை முதல்ல வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் காலையில் முதல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து பிறகு உங்களுடைய குலதெய்வத்திற்கிட்ட நீங்கள் வந்து அனுமதி பெறணும். இந்த மாதிரி நான் சஷ்டிக்கு முருகனிடம் விரதம் இருக்க போகிறேன், இந்த விரதம் வந்து பரிபூரணமாக பூர்த்தி அடையணும், இந்த விரதத்தினுடைய பலன் எனக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய குலதெய்வத்தையும் வணங்கிட்டு பிறகு நீங்கள் முருகருக்கு இந்த விரதத்தை வந்து இருக்க தொடங்கலாம். காலையிலேயே விளக்கு ஏற்றி, அதாவது நம்ம எப்போவுமே ஏற்றுவது மாதிரி ஆறு நெய் தீபங்கள் ஷட்கோண கோலமிட்டு நம்ம வந்து ஆறு நெய் தீபங்களை ஏற்றி இந்த வழிபாடு வந்து செய்யலாம். வெற்றிலை தீபம் போடுற வழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றிலை தீபமும் ஏற்றி காலையிலேயே இந்த விரதத்தை வந்து தொடங்கலாம். கண்டிப்பாக காலை நேரத்தில் கந்த குரு கவசமோ கந்த சஷ்டி கவசமோ நிச்சயமாக படிங்க. கணவன் மனைவி இருவருமா சேர்ந்து படிக்கிறது நல்லது. இல்லை ஒருத்தரால் தான் இந்த வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா ஒருத்தராவது படிங்க. அதே போல் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரமும் உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு அதையும் வந்து படிங்க. இதெல்லாம் உங்களுக்கு படிக்க தெரியாது, படிக்க எனக்கு வந்து இது வரைக்கும் பழக்கம் இல்லை அப்படின்னு அப்படின்னும் பொழுது ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை மனதிற்குள்ளேயே மனதிற்குள்ளேயே உச்சரிக்கலாம். அப்படி இல்லாட்டி நூற்றி எட்டு முறை ஒரு புதிய நோட் வாங்கி நீங்கள் வந்து எழுதலாம். ரெண்டுமே வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதற்கு கூடவே நாளைக்கு தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விரதம் இருக்கும் பொழுது நம்ம அன்னதானம் கொடுக்கறது வந்து ரொம்பவே சிறப்பான விஷயம். அன்னதானம்ங்கிறது நீங்கள் குழந்தைகளுக்கோ அல்லது பெரியவர்களுக்கோ கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியாதவங்க எறும்புகளுக்கும் வாயிலா ஜீவன்களுக்கும் உணவளிக்கிறத நீங்கள் வந்து நாளைக்கு செய்யலாம். இந்த ஒரு விரதம் மட்டும் ரொம்ப கொஞ்சம் கடுமையாக இருந்துக்கோங்க. கடுமையானா தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு வேறு எந்த விதமான உணவும் எடுக்காமல் ஆறு மணி வரைக்கும் முருகருடைய நினைவிலேயே வந்து இருங்க. ஆறு மணிக்கு முருகருடைய சன்னதியில் நடக்கக்கூடிய அலங்காரத்தை தரிசனம் செய்த பிறகு நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கலாம். ஸோ நாளைக்கு ஆறு மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்து இந்த விரதத்தை வந்து நிறைவு செய்யுங்க தோழி. ஏன்னா ரொம்பவே முக்கியமான நாள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு கண்டிப்பாக இந்த விரதம் இருங்க. ஈவினிங் நீங்கள் முருகர் கோவிலுக்கு போகும்பொழுது அர்ச்சனை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி தரிசனம் மட்டும் பண்ணிக்கோங்க. அதே போல் பகல் தூக்கம்ங்கிறது இருக்கக்கூடாது விரதம் இருக்கும் பொழுது. கணவன் மனைவி இணைதல் கூடாது, யாரை பற்றியும் புறம் பேசுதல் கூடாது, கெட்ட எண்ணங்கள் கெட்ட சிந்தனைகள் இருக்கக்கூடாது. கேளிக்கை நிகழ்ச்சிகளில் மனம் வந்து நீங்கள் வந்து அதாவது டிவி பார்க்குறது, சீரியல் பார்க்குறது, இந்த மாதிரி உங்களுடைய மனதை வந்து அலைப்பாய விடையா விடாமல் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் முழுவதுமாக முருகருடைய நினைவிலேயே இருங்க. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலை மனதில் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. முருகருக்கு நைவேத்தியமாக வைக்க வேண்டியது வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம். செவ்வாழைப்பழமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சை பயிறு சுண்டலும் பச்சை பயிறு பாயாசமும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களால் முடிஞ்சதுன்னா சர்க்கரை பொங்கல் செய்து நீங்கள் வந்து சுவாமிக்கு நைவேத்தியமாக வந்து வைக்கலாம். நாளைக்கு வீட்லேயும் கோவில்லையும் ஏற்றப்படுகின்ற தீபமானது பசும் நெய்யால் ஏற்றுனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலன் கிடைக்கும். அதே போல் மலர்களை பொறுத்த வரைக்கும் சிகப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய எந்த மலரை கொண்டும் நீங்கள் வந்து முருகருக்கு அர்ச்சனை பண்ணலாம். நம்ம எந்த அளவுக்கு முருகரை நம்பி இந்த விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எல்லாமே செஞ்சுட்டு ஏதோ ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஒரு விரதத்தை இருக்கிறீங்க அப்படின்னா அது பலன் கொடுக்காது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க தோழி. நீங்கள் வந்து உணவு எடுக்காமல் இந்த விரதம் இருக்கிறீங்களோ, உணவு எடுத்துட்டு இந்த விரதம் இருக்கீங்களோ, அது வந்து இரண்டாவது பட்சம். முதல்ல முருகரை மனமுருகி வேண்டுங்க. இந்த விரதத்தினுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும், சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்புங்க. உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.